வணக்கம், நான் தேவா. நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். சொந்த வீடு கட்டணும். என் சம்பளம் 20,000. இதில் எப்படி எப்படி கட்ட முடியும்? சம்பளம் குறைவு. உண்மைதான். இது லாஜிக்கல் மைண்டாக நமக்கு வர்ற கேள்வி, தப்பே கிடையாது. ஆனால் இந்த லிமிட்டேஷன் தான். நாம் ஒரு சூழலுக்குள்ளே இருக்கோம். இதை மாற்றுறது எப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் நாம் என்ன செய்ய போகிறோம் இங்கே அப்படின்னா, முழுசாக மனசார இது எப்படி நடக்க போகுதுன்னே எனக்கு தெரியாது, எனக்கு சந்தேகமும் இருக்குது, இந்த சந்தேகத்தோடு தான் நான் உங்ககிட்ட வந்து நிற்கிறேன், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல இருந்து நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கும் போது தான் அது உண்மையிலேயே மேஜிக் இல்லையா? மனசு விட்டு கேளுங்க, கண்டிப்பாக கொடுக்கும். சந்தேகத்தினால நம்மளை நாமளே தடுக்கக்கூடாது. அப்படி சந்தேகம் வர்றது தப்பும் கிடையாது. நீங்கள் அந்த சந்தேகத்தையும் கொண்டு போய் அதுக்கிட்டேயே கொடுத்துருங்க. இந்த சந்தேகத்தையும் நீ தான் தீர்த்து வைக்கணும். உன்னை நம்ப வைக்கிறதும் உன்னோட வேலை தான். எல்லாமே நீ தான், நான் அல்ல, எல்லாம் நீயே. நன்றி. பிரபஞ்சம் உள்ளுணர்வாக காட்டிய ஒரு தொழில், ஆனால் அதை பற்றி துளியும் அறிவு கிடையாது, அதை பற்றின நாலேஜ் இல்லை. இருந்தாலும் அதை நோக்கி பயணப்பட வைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது ஜாதகத்தின் அடிப்படையில். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்க, வேற எதையும் இல்லை. அதை நம்பி நீங்கள் எந்த பயணம் வேணாலும் போகலாம். சேஃப் ஜோன்லேயே இருக்கணும், தோத்துறக்கூடாது, காயப்பட்டுறக்கூடாதுங்கிற எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாத்துக்கும் தயாராக உங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. உள்ளுணர்வை நம்புங்க, பிரபஞ்சத்தை நம்புங்க. நிச்சயம் நீங்கள் எங்கே பயணப்படுறீங்களோ அது ரொம்ப சுகமாக வெற்றிகரமாக அமையும். நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். மற்ற எதையும் நீங்கள் யோசிக்க வேண்டாம், எதையும் நீங்கள் கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நன்றி. எப்போவும் மன தெளிவுடனும் விழிப்புணர்வோடும் இருப்பது எப்படி சார்? மனசு தெளிவாக இருந்தாலே நம்ம நினச்சது அடைஞ்சிடலாமா சார்? தெளிவுங்கிறது நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்கான அடிப்படை. இந்த அடிப்படை இருந்துச்சு அப்படின்னா நாம் ஒரு விஷயத்தை இப்போ நம்ம செய்கிற செயலையே திருப்திகரமாக அதுக்கு என்ன தேவையோ அதை சரியாக செஞ்சிட்டோம்னா விளைவு கிட்டத்தட்ட நம்ம நினச்ச மாதிரி அமைஞ்சிரும். விளைவு நாம் நினச்ச மாதிரி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த விளைவு அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகர்த்திடும். அதையும் நம்ம தெளிவோடு செஞ்சிட்டோம் அப்படின்னா வளர்ச்சிங்கிறது தொடர்ந்து இருக்கும். அப்போ தெளிவுங்கிறது அடிப்படை, மன அமைதிங்கிறது அடிப்படை. இந்த அடிப்படையை அடையிறதுக்கு முதல்ல நாம் என்ன செய்கிறோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நாம் எந்த இடத்துல நிற்கிறோம், நம்ம எந்த அளவு தகுதியோடு நிற்கிறோம், நாம் எந்த அளவு தகுதியை வளர்த்துக்கணும், இது எல்லாத்தையும் உள்ளதை உள்ளபடி நாம் கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் நின்று நிதானமாக பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே, ஏன்னா நம்மளோட மனசு சிந்தனைகளால் உந்தப்பட்டு தொடர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வழியில். அப்போ அதெல்லாம் தாண்டி நாம் தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கும்போது உங்களால் நிச்சயமாக விஷயங்கள் என்ன எப்படி அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதனால் என்ன கூடுதலான பலன் கிடைக்கும் அப்படின்னா மன அமைதி ஒன்று, விழிப்பு, நீங்கள் சொன்ன மாதிரி விழிப்பும் தெளிவும் கிடைக்கும். ரெண்டாவது ஓவர் திங்கிங்லேருந்து தப்பிச்சுக்கலாம்.
ஏதேதோ தேவையில்லாத கற்பனையெல்லாம் உருவாக்குற அந்த ஒரு தேவையில்லாத இமேஜினேஷன்லேருந்து தப்பிச்சுக்கலாம். நிம்மதியாக பயணப்படலாம். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி. பிரபஞ்ச சக்தி மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படும் போது சில நேரங்களில் தடுமாற்றம் வருகிறது. தடுமாற்றம்ங்கிறது இயல்பு. ஏன் நம்ம தடுமாறுறது மட்டும் இல்லாமல் தோற்று போகிறது இயல்பு. இதெல்லாம் கூட பிரபஞ்சத்தோட வேலை தான். நமக்கு ஏதோ ஒன்று புரியலையா, நம்ம பெற்றவங்க இப்போ அப்பா இருக்காங்க, கூப்பிட்டு போகிறாங்க, ஏதோ ஒன்று புரியல, மண்டையில் கொட்டி சொல்லி கொடுக்குறது இல்லையா, அந்த மாதிரி தான் இது எல்லாமே. அதனால் எப்போவுமே தடுமாறாமல், தோற்று போகாமல், வலிகளை அனுபவிக்காமல் சில விஷயங்களுக்கு நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. பிரபஞ்ச சக்தியோடு சேர்ந்து பயணிக்கும் போது சுகமாக இருக்கும். ஆனால் எதை கற்றுக்கணுமோ அதை நம்ம கற்றுக்கிட்டு தான் ஆகும். அது நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுக்குதுன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்மளை தயார் பண்ணுது அப்படின்னு சந்தோஷமாக அந்த சவால்களை நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா அதையும் எப்படி கற்றுக்கிட்டு கூட்டிகிட்டு போகணுங்க. ஏன்னா அதுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப சுலபமான விஷயமா மாறிடும் நம்ம தயாராக இருக்கும் போதில். அதனால் தாராளமாக பரவாயில்ல, எல்லாம் நிறைஞ்சது தானே வாழ்க்கை. நன்றி. பணத்தை ஈர்க்கன்னு வரும்போது பணம் சார்ந்த சிந்தனைகளை குறைச்சிட்டு உங்கள் செயல் சார்ந்த சிந்தனைகளை வளர்த்துக்கங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதிலிருந்து அடுத்த கட்டத்தை, இப்போ உங்களால் வந்து இப்போ நீங்கள் மாதம் ஒரு 50,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே தான் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கும். அதிலிருந்து மாதம் ஒரு 1,00,000 ரூபா வந்தால் என்னோடய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அதாவது என்னால் செய்யக்கூடிய சுதந்திரமான செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் பண வரவு அதிகரிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். செல்வ செழிப்புன்னு வரும்போது அது வெறும் மனநிலை தான். ரகசியம் படத்தில் சொன்ன மாதிரி உண்மையிலேயே அது வெறும் மனநிலை தான். நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் பணத்தை ஈர்க்க முடியும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கான வாய்ப்பு வழிகள் எல்லாமே தானாகவே கிடைக்கும். எதை நம்ம கஷ்டம்னு பார்க்குறோமோ அது கஷ்டமாக மாறிடும். எதை நம்ம ரொம்ப சுலபம்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு சுலபமாக நடக்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே உள்ளே என்ன இருக்கோ அதோடைய பிரதிபிம்பமாக தான் வெளியில் இருக்குது. நன்றி. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை, பட் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு குழப்பம். நான் ஹவுஸ் ஒய்ஃப், ஸோ பயம் இருக்குது. இந்த பயத்தை கடந்து வந்தால் தான் நம்ம எதுவுமே பண்ண முடியும். பயங்கிறது வந்து எப்போவுமே ஒரு புது விஷயத்துக்குள்ளே நுழையும் போது கண்டிப்பாக ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இது என்ன ஆகுமோ, எதிர்மறையாக போயிடக்கூடாது, தோற்றுறக்கூடாது. ஏன்னா தோல்வி பற்றின பயம்தான் முதல் எதிரியே. அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எதிர்கொண்டு ஜெயிக்கணும். தோத்தா இப்போ என்ன ஆகிட போகுது, வாழ்க்கையில் வேறு என்ன இருக்குது, சேஃபாகவே ஜேர்ன் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும் இல்லையா? ஏன்னா ஒரு பிஸ்னஸ்ன்னு வரும்போது இந்த மாதிரி மனநிலைமை ரொம்ப முக்கியம். ஏன்னா பிஸ்னஸ்ங்கிறது எப்போவுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு நேரம் நல்ல பீக் போகும், ஒரு நேரம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த ஒரு மனநிலைமைக்குள்ளே ஜாலியாக வாங்க, சவாலாக எடுத்துக்கிட்டு என்ன நடக்குதோ பார்த்துடலாம், ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களால் என்ன வேணாலும் செய்ய முடியும்.
இந்த பயம்தான் மேபி உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இந்த பயத்தை தாண்டி வந்து பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு புரிய வாய்ப்பு இருக்குது. நன்றி. பிரபஞ்சம்னா என்னென்னு தெரியாது, நான் எப்படி கேட்பது புரியலைன்னா, அது என்னென்னு தெரியாதுங்கிறது தான் சிறந்த விஷயமா இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதை ஒரு நம்பிக்கைக்குள்ளே கொண்டு வராதிங்க. என்னென்னு தெரியாத மனநிலைமையில தேடும்போது உண்மையிலேயே அந்த பேராற்றலுடைய அனுபவத்தை உங்களால் உணர முடியும். அதுதான் சிறந்த வழி. என்னென்னு தெரியாத மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் கேட்க தொடங்கும்போது அது தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கும். அந்த உணர்வை உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு அனுபவமாக நீங்கள் உணரும்போது பிரபஞ்சம்னா என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த மனநிலைமை உண்மையான தேடலுக்கு அடிப்படை நல்லது. இதை நம்பிக்கைக்குள்ளே கொண்டு போயிடாதீங்க. தேடுங்க, நீ எங்கே இருக்க, இருக்கியா, நீ இருக்கேன்னா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டு பாருங்க. அது செயல்கள் மூலமாக தன்னைத்தானே வெளிப்படுத்தும். அப்போ அந்த ஆச்சரியம் உங்களை இன்னும் அசர வைக்கும். நன்றி. சார், என்னோடய ஹஸ்பண்ட் என் கூட எப்போவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கார். உன்னை பிடிக்கலை அப்படின்னு சொல்ல, எனக்கு 3 பசங்க சார், 3 இயர்ஸ் இல்லீகல் அஃபேர்ஸ் இருந்து நான் என்ன பண்ணுறது சார்? உங்கள் மனசில் நிறைய வேதனைகள் இருக்கும். ஏன்னா இதே சதா நினச்சிக்கிட்டே இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வாங்க. அவரை மாற்றுறதை விட நீங்கள் இந்த சிந்தனைகள்லேருந்து வெளியில் வாங்க. அவர் அப்படி தான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஏற்றுக்க முடியாமல் பரிதவிக்கும் உங்கள் மனசு. இதை எப்படியாவது மாற்றிடணுங்கிற போராட்டத்தில் இன்னும் நிறைய சிக்கல்களை நம்ம ஏற்படுத்தி வச்சுருவோம். அதனால் இவர் இப்படி தான் அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸுக்கு வாங்க. வந்துட்டு முதல்ல நீங்கள் நிம்மதியாகுங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் கணவர் எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை ஒவ்வொரு நாளும் கவனத்தில் வைங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, மனக்காட்சிப்படுத்தி பாருங்கள். ஏன்னா உங்களோட கவனம் திரும்பும்போது தான் உங்களோட வாழ்க்கை திரும்பும். நாம் ஒரு பக்கம் பிரபஞ்சத்துக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்துட்டு கேட்டுட்டு இருந்துட்டு இந்த பக்கம் பார்த்தா இவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா இந்த புலம்பல்கள் என்ன செய்யும்னா நம்மளுடைய எதிர்காலத்தை உருவாக்குற விஷயத்தையே தடுத்து நிறுத்திடும். அதனால் தயவு செய்து நீங்கள் வெளியில் வாங்க, ஒரு மனமீதிங்கிற அடிப்படைக்குள்ளே வாங்க. இதெல்லாம் தாண்டி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நாம் நம்மளோட வாழ்க்கையை உருவாக்க முடியும். எப்படி நான் இவ்வளோ பிரச்சனையிலேருந்து வர்றது, எப்படி இவ்வளோ சிந்தனைகள்லேருந்து வர்றதுன்னு நீங்களே உங்களை முடக்கிட்டீங்கன்னா முடியாது. ஆனால் நாம் நினச்சா முடியும். அதான் முக்கியம். என்னால் முடியும், என்னோடய எண்ணங்களை உணர்வுகளை தாண்டி என்னால் எனக்கு தேவையான விஷயங்களை உருவாக்க முடியும்னு நீங்கள் உறுதி எடுத்தால் நிச்சயமாக முடியும், வாய்ப்பு இருக்குது. அந்த உறுதி நீங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் மாறினீங்கன்னா நீங்கள் கேட்கவே வேண்டாம், உங்கள் கணவர் மாறுறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க.
நல்லது. Tell me some word to overcome negativity and depression as I get this because of person from same house. Trying to be positive but could not be so far, not even half an hour consciously face same. முதல்ல நீங்கள் என்னவா இருக்கீங்களோ, எதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கங்க. அதை அக்செப்ட் பண்ணாமல் இது இப்படி இருக்கக்கூடாது, அதாவது அதுதான் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு, அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம், ஆனால் அது ஏன் இப்படி நடக்குது, அது நடக்கக்கூடாது, உடனே மாற்றி ஆகணும், இந்த மாதிரி ஒரு நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த நெகட்டிவிட்டியே. அதனால் ஏற்கிறது நேர்மறை, எதிர்க்கிறது தான் எதிர்மறை. வாழ்க்கையை எதிர்க்க எதிர்க்க எனக்கு ஏன் இப்படி நடக்குது, இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களா? ஏன்னா நம்மளுடைய சந்தோஷத்துக்கு வெளியில் இருக்கிறவங்க காரணம் இல்லை. அவங்களுடைய விஷயங்களுக்கு நாம் ரியாக்ட் ஆகாத அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து அவங்கள பாதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ அவங்களுடைய வைப்ரேஷன் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உங்களை வந்து டயர்டாக்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் ஸ்ட்ரென்த் ஆனால், நம்ம இன்னும் ஸ்ட்ரென்த் ஆச்சு அப்படின்னா நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் அவங்கள மாற்ற ஆரம்பிக்கும். அப்போ நாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கணுங்கிறத நாம் கொஞ்சம் கவனிக்கணும். அப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, முதல்ல நீங்கள் உங்கள் எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளையும் தாண்டி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு ஒரே வழி மெடிடேஷன் தான். கண்ணை மூடி உட்காருங்க. உங்கள் சிந்தனைகள் ஓடும் அளவில்லாமல். அந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வெறுமனே உட்காந்துருங்க. எந்த சிந்தனைக்கும் எந்த ரியாக்ட் பண்ணாதீங்க. இதை பற்றி யோசிக்கிறேன், அவ்வளோதான். என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்தால் போதும். எதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேங்கிற கவனம் வந்து வந்து போனால் போதுமானது. இதை நீங்கள் செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் சிந்தனைகளை விட உணர்ச்சிகளை விட நீங்கள் ஸ்ட்ரென்த் ஆகிட்டே வருவீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களால் இதை ஹேண்டில் பண்ண முடியும். மற்றபடி வேறு எந்த விஷயத்தினாலையும் உங்களால் இதை ஹேண்டில் பண்ண முடியாது. முதல்ல அக்செப்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மெடிடேட் பண்ணுங்கள். ஏன்னா பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி லைஃப்பில் எப்போவும் இருக்கும். பாசிட்டிவிட்டின்னு ஒன்று இருந்தால் நெகட்டிவிட்டின்னு ஒன்று நிச்சயம் இருக்கும். அது ரெண்டு பக்கம், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் உள்ளதை உள்ளபடி பார்க்கும்போது நமக்கு ஒரு தெளிவு இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டிங்கிறதே கிடையாது. எல்லாமே சுச்சுவேஷன்ஸ் தான். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். நன்றி.